வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இது ஒரு மருத்துவ பதிவு தான் இதுவும், சரிங்களா? அதாவது தவளை சொறின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து கை சில இடத்துல உடம்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துனே இருக்கும் தவளை சொறி. அதாவது வந்து பொறி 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 பொறியாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து திணவு எடுத்து சொரிஞ்சு கிடப்பாங்க. ரொம்ப அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும் சில டைமில், சரிங்களா? அது வந்து முழுமையாக சரியாகிறதுக்கு ஒரு வைத்தியம் முறை இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, கற்றாழை ஜெல்லு இருக்குது இல்லைங்களா? கற்றாழை ஜெல்லை வந்து ஒரு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எடுத்து அதை உள்ள உள்பகுதி வெள்ளை கலர் இருக்கும் பாருங்க, ஜெல்லு எடுத்துக்கின்னு அதுக்குள்ள வந்து கடுக்கா பொடி ஒரு கால் ஸ்பூனு அதை போட்டுங்க. ஜீரக பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா குழச்சி அதுவும் கூட வந்து என்ன பண்ணணும், பாதிக்கப்பட்டவங்க யார் யார் அந்த வியாதியால் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுடைய உமிழ்நீர் எச்சல், அது சுத்தமான சளியை துப்பக்கூடாது, எச்சலை நல்லா கொஞ்சம் கூட சேர்த்து நல்லா குழச்சி அந்த பாதிக்கப்பட்ட இடத்தெல்லாம் தடவி ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக வந்து தவளை.